மீன ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் இந்த அறிகுறி எல்லாமே உங்க வீட்லயும் சரி வாழ்க்கையிலும் சரி தென்பட்டா கண்டிப்பா வாரத்துக்கு 2 முறை இந்த விஷயத்தை நீங்க செஞ்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லலாங்க. சரியா தூங்க முடியல, இந்த நேரம் ஒரு குறைவான அளவுக்கு தான் என்னால் தூங்க முடியுது, அப்படி தூங்குற நேரத்துலையுமே தூக்கமின்மையால் நான் அவதிப்படுறேன், கனவு தொல்லை அதிகமாக இருக்குது, அசுபமான உருவங்கள் இந்த நேரம் என் கண்ணுக்கு தென்படுதுன்னு நினைக்க கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் சரி சம்பந்தமில்லாத செலவு, ஏதாவது ஒரு வகையில் குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு இருக்குது, காரணமே இல்லாமல் சண்டை சச்சரவு, ஏதாவது ஒரு வகையில் ஒன்று போனால் ஒன்றுங்கிறது நேரம் பாதிப்பு ஏற்பட்டுட்டே இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை செஞ்சுக்கணும்னு சொல்லலாங்க. அதாவது கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல இந்த விஷயம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. தெய்வ பலம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது, தெய்வ அனுகூலம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது, அதுல எந்த பாதிப்புமே இல்லை. மீன ராசி அன்பர்களுக்கு எந்த நாளுமே தெய்வத்தோட பலங்கிறது குறைவே இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு தெய்வத்தை மேல அவ்வளவு நம்பிக்கை, தெய்வமும் உங்களுக்கு எப்போதுமே இந்த நேரம் துணையா இருக்கக்கூடிய வாய்ப்பு தான். ஆனா இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில பகை, சொந்த பந்த வகையில பகை, திடீர்னு மருத்துவ செலவு, சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது, எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு விழுற மாதிரி தான் இருக்குது, கெட்ட கனவு அதிகமா இருக்கு, தூக்கம் இல்லை, ஒரு எதிர்மறையான எண்ணம் தான் அதிகமா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க எத்தனையோ கிரக மாற்றம் இருந்தாலும் இந்த பாதிப்புல இருந்தா கண்டிப்பா இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. அப்படி பாக்குறப்ப மீன ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன் நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து எந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வார காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அயராம பாடுபடுறீங்க, ஆனால் உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கலையேன்னு ஏங்கி தவிக்க கொடுக்குறது அதிகம். இந்த நேரம் முடியாதன்னு மட்டும் சோர்ந்து உட்காந்துடாதீங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பா இருங்க. எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம். சின்னதாக முயற்சி கொடுத்தா கூட போதுங்க, இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்கணும். ஏன்னா இந்த நேரம் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கவனம் கொடுக்கணும். மனசுல ஏகப்பட்ட குழப்பம் இருக்கிறதால உடம்பையும் சரியா பார்த்துக்க முடியறதில்ல, உங்க வீட்டையும் சரிங்க, வெளியிலையும் சரிங்க, தொழிலையும் சரியா பார்க்க முடியாத சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே குடும்பம் நடத்தி ஆகணுமேங்கிறதுக்காக தான் இந்த நேரம் நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க ஓடிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் உணவு கட்டுப்பாடு தேவை, உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவை. மனசுல இருக்கக்கூடிய பல குழப்பம், தேவையில்லாத கற்பனை நீங்க நீக்கிறது இந்த நேரம் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா மன அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் நலத்துலயும் சரி வீட்லயும் சரி கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். போதா குறைக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு கொஞ்சம் அதிகம்னு சொல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஓரளவு சாதகமாக முடியக்கூடிய நேரம் தான். தொழில் வியாபாரத்துல சிறப்பா இருக்குது, நிதி நிலைமையில பாதிப்பு இல்லை, நீங்க பட்ட சிரமம் குறையக்கூடிய நேரம் தான். எதிர்பார்க்கிற இடம் மாற்றம் நடக்கும், குடும்பத்திலுமே சிறப்பா இருக்குது.
இறுக்கமான மனநிலைமையோடு இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு பாதிப்பே. ஒரு குடும்ப வாழ்க்கையில பற்றுங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் இருக்காது. ஒரு இறுக்கமான மனநிலையில வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இதை முதல்ல தவிர்க்க பாருங்க. குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம், அதுல எந்த பாதிப்புமே இல்லை. குழந்தைகள் வழியில இதுக்கு முன்னாடி மன வருத்தம் இருந்தா கூட அது நீங்கி ஒரு சந்தோஷங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கும் இந்த நேரம் சிறப்பு தாங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ராசி அதிபதி குரு உச்சம் பெற்று ராசியில இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறாரு. இது தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவாங்க. அதனால இழுபறியா இதுக்கு முன்னாடி எதெல்லாம் நடந்துட்டு இருந்ததோ அது எல்லாமே இனி வேகமா நடக்கும். கடன் தொல்லை குறையும். திட்டங்கள், நீங்க போடிய எண்ணங்கள் எல்லாமே சிறப்பா இருக்குது. எதுக்குமே முடிவு பார்க்க முடியாம இருந்த சூழ்நிலை கூட அது மாறும். தடை எல்லாமே மாறும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். எந்த துறையை சேர்ந்திருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவு இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சுபகாரியம் சம்பந்தப்பட்ட முடிவு எடுத்தாலும் சிறப்பா இருக்குது. குடும்பத்திலுமே நல்லதுதான். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு அனுகூலமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா குல தெய்வத்தோட அருளாசைங்கிறது சிறப்பா இருக்குது. முன்னவங்களுடைய நல்லாசை சிறப்பா இருக்கிறதால உங்களுக்கு எந்த நிலையில பாதிப்பு வந்தாலும் இந்த ரெண்டு மிகப்பெரிய சக்தி இருக்கிறதால நல்ல மாற்றம்தாங்க. மதிப்பு மரியாதை உங்களுக்கு சிறப்பா இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு கொடுத்தாலுமே அது பெருசா தொந்தரவு இல்லை. நீங்க முன்னாடியே கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தா போதும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். எடுக்கிற முயற்சியில நீங்க முயற்சி கைவிடக்கூடாது. எடுக்கிற முயற்சிக்கு தகுந்த வெற்றி கிடைக்கும். வாக்கு வன்மை சிறப்பா இருக்குது. பேச்சாலே பல விஷயங்கள் சாதிக்க போறீங்க. பேசுறதுக்கு உங்களுக்கு சொல்லித்தர வேண்டாம். நேரம் பேச்சால பல விஷயம் சாதிக்க போறீங்க. நீங்க பேசுறதை இனி காது கொடுத்து கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி உங்களை ஒரு மனிதனா கூட மதிக்காதவங்க கூட இனி உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. நண்பர்கள் வகையில நல்ல மாற்றம், ரொம்ப தூரத்துல இருந்து கூட நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதுசா வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு சிறப்பா இருக்குது. வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதுவும் இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் கொடுங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே இது நாள் வரைக்கும் இழுபறியா இருந்த விஷயம் கூட இப்ப சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு இல்லைங்க. கணவன் மனைவி உறவுங்கிறது இந்த நேரம் ஒரு இதமா தான் இருக்கும். பெருசா பாதிப்பு இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்குவீங்க. ஒரு ஆறுதலாகவும் இருந்துக்குவீங்க. பிள்ளைகள் வழியில பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட அது நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க இனி எடுக்கக்கூடிய முயற்சி பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதகமான பலனை தான் மீன ராசி அன்பர்களுக்கு தரப்போகுது. குரு பார்வை கூட இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பு தாங்க. வியாபாரம் தொழில் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் அடையும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். தொழில் உத்தியோகத்திலையும் பாதிப்பு இல்லை. புதுசாக பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே பொறுப்பு அதிகம்தான். அதனால இனிமே கொஞ்சம் பொறுப்பு அதிகமாக இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே நீங்க மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்காம கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல்நிலையில பாதிப்பு கொஞ்சம் கொடுத்து நீங்கும். பெருசா தொந்தரவு இல்லை, ஆனா கவனம் கொடுக்கணும். வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த விஷயம் சாதகமா முடியுது. செல்வாக்கு சிறப்பா இருக்குது. மற்றவங்களுக்காக முன்ன நின்று ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உதவி செய்யறது, இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்க எதிர்பார்க்குற உதவி உங்களுக்கு கிடைக்குங்க.
எந்த வேலையாக இருந்தாலும் சீக்கிரம் செஞ்சு முடிப்பீங்க. திறமை சிறப்பாக இருக்குது. எல்லா காரியமும் அனுகூலமாக முடியும். குடும்பத்துலேயும் இந்த நேரம் சிறப்பு தான். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கிறது இந்த வாரத்துல உங்களுக்கு காத்திருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் மனசுல ஒரு நம்பிக்கை உண்டாகுங்க. அதே சமயம் நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் பேசுற பேச்சுல கவனம் கொடுக்கணும். சம்மந்தம் இல்லாம வீண் பழி எல்லாமே சுமத்துவாங்க. அதனால யார்கிட்டயும் அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். மனசுல இருக்கிறத அப்படியே அள்ளி கொட்டுறது வேண்டாம். கொஞ்சம் கவனமா இருங்க. தெய்வ பலம் சிறப்பா இருக்குது. தெய்வ பக்தி உங்களுக்கு சிறப்பா இருக்குது. இந்த நேரம் தெய்வ அனுகூலம் உண்டு. பயணங்கள் வழியில உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நேரமா தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். புதன் பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே வருமானம் சிறப்பா இருக்கும். செஞ்சுட்டு வர தொழில முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. உங்க நிர்வாக திறமை சிறப்பா இருக்கிறதால எதையுமே உங்களால சமாளிக்க முடியும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல மீனராசி அன்பர்கள் எந்த விஷயத்தை செஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை இருக்குது, தடை இருக்குதுன்னா கிரக மாற்றம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்காதுல்ல. நம்ம வீட்டுக்கு வரக்கூடியவங்க எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்காது. தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில ஒரு கண் திருஷ்டி பாதிப்புங்கிற நேரம் உங்களுக்கு உண்டு. அந்த வகையில நீங்க என்ன விஷயம் செய்யணும்னா, தூக்கம் இல்லாம இந்த நேரம் ரொம்ப பேர் மீனராசியில அவதிப்படக்கூடியவங்க இருக்கிறீங்க. பெரும்பாலும் உங்களுக்கு முக்கியமான காரணம் இந்த திருஷ்டி சம்பந்தப்பட்ட பாதிப்பு தான். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, அந்த சாயிர நேரத்துல தனியாவோ கூட்டமாவோ எப்படி வேணாலும் சரிங்க, அந்த சாயிர நேரத்துல நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மூத்தவங்களை கொண்டு நீங்க இந்த திருஷ்டி பரிகாரத்தை கழிச்சுக்க பாருங்க. மீதி பேர் ஒருத்தருக்கும் இன்னொரு மீதி பேருக்கு மற்றவங்களுக்கும் திருஷ்டி கழிக்கக்கூடாது. நிக்கிற அத்தனை பேர்த்துக்கும் ஒரே நபர் தான் திருஷ்டி கழிக்கக்கூடியன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடியவங்க எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அதனால வீட்டுக்கு வரக்கூடியவங்க கண்ணுல படுற மாதிரி பெரிய பாத்திரத்துல பூக்களை மிதக்க விட பாருங்க. பூக்களுக்கு திருஷ்டியை கழித்து கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. அப்படி என்னால தினமுமே வீட்டு வாசலை பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்தை செய்ய முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க வீட்டுல ரோஜா செடியாவது வச்சு வளர்க்க பாருங்க. ஏன்னா ரோஜா செடியில முள் இருக்கும். முள் செடிங்கிறது இந்த திருஷ்டியை போகக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரிதான் வாழைக்கண்ணு ஒட்டுமொத்த பார்வையும் சிந்தனையும் திசை திருப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா வீட்டுல வாழைக்கண்ணை நட்டு வச்சு வளர்க்குறது தான். அதே மாதிரி பூசணிக்காய், இந்த அகோரமான பொம்மையை நீங்க இந்த நேரம் தொங்க விடலாம். வாழைக்கண்ணுங்கிறது ஒவ்வொரு நொடியும் துளிர் விடக்கூடிய ஒரு அம்சம் கொண்டது. இது எதிர்மறை ஆற்றலை நமக்கு நீக்கி தரும். அதனால இந்த அருமையான வாழைக்கண்ணை வீட்டுல வச்சு நட்டு வளர்க்க பாருங்க. வீட்டுல அப்படி வச்சு வளர்க்கக்கூடியவங்களுக்குமே அது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு தரும். அதே மாதிரி உடம்புல ஒரு அடிச்சு போட்ட உணர்வு, ஒரு சுறுசுறுப்பா என்னால் இருக்க முடியல, உடம்புல ஏதாவது ஒரு பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க குளிக்கிற தண்ணீர்ல உப்பு சேர்த்து குளிக்க பாருங்க. 10 வயசுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்க கையாலே நீங்க இந்த உப்பு போட்டு குளிச்சுக்கலாம். இது உப்பு நீர்ல குளிக்கிறது கடல் நீர்ல குளிக்கிறதுக்கு சமம். அதனால இந்த விஷயத்தை நீங்க செய்ய பாருங்க. அவங்கவுங்க பிறந்த கிழமைகள்ல செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க குறிப்பா இப்படி குளிச்சுக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்ம வீட்டுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு எதிர்மறையான சிந்தனை இருக்குது, எதிர்மறையான ஆற்றல் இருக்குது, ஒரு நல்ல நிலைமை இல்லை, என் எண்ணத்துல ஒரு நேர்மறை சிந்தனை இல்லை, ஏதாவது ஆகிருமாங்கிற ஒரு பயம் இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க என்ன செய்யணும்னா, வளர்வர வெள்ளிக்கிழமையில நீங்க பொறுத்த வரைக்குமே வாசல்ல ஒரு எலுமிச்சை பழம் ஒரு பச்சை மிளகான்னு மாத்தி மாத்தி 3 எலுமிச்சை 4 பச்சை மிளகான்னு இப்படி கெட்டியா கயித்துல கோத்து தொங்க விட பாருங்க. இப்படி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு இருக்கு, நிம்மதி இல்லை, கணவன் மனைவிக்குள்ள காரணம் இல்லாத சண்டை சச்சரவு, ஒரு ஆயுள் ஆரோக்கிய பயம் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்க துர்க்கைக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்யறது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.